Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் உங்களுக்கு முன்பாகச் சென்று உங்கள் வாழ்க்கையில் வரும் இடையூறுகளை நீக்கி, அவர் உங்கள் வழியில் வரும் பிரச்சனைகளை நீக்கி செவ்வைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் உன்னை நேசிக்கிறபடியினால் அவர் உனக்கு முன்பாக கடந்து சென்று உன் வழிகளிலும் உங்கள் வாழ்க்கையிலும் வருகிற கோணல்களையும் தாறுமாறுகளையும் சரி செய்து சமன் செய்து உங்களை அதிலே லெகுவாய் நடக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். இந்த உலகத்தில் ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்த இந்த உலகத்தை சரி செய்து அதிலே மனிதர்களை நம்மை உண்டாக்கி ஜீவராசிகளை உண்டாக்கி அவர் நடத்தி வந்த தேவன் தம் பாவங்களுக்காக தன்னை பலியாக கொடுத்து உன்னை பாவத்திலிருந்து மீட்டுக்கொண்ட தேவன் அவர் உனக்கு முன்பாக கடந்து செல்லுகிறார். உன்னை நேசித்தபடியினாலே, அவரை நம்பியிருக்கிற நீ அவரை நம்பியிருக்கிறபடியினாலே அவர் உனக்கு முன்பாக கடந்து சென்று உன் வழிகளிலே வரும் இடையூறுகளையும் பிரச்சனைகளையும் நீக்கி களைந்து அதை சரி செய்து அதை செவ்வையாக்குகிறார். அதை நீ நடக்க இலகுவாய் மாற்றுகிறார். அவர் இந்த மாதத்திலே உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆபத்திற்கும் விலக்கி பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். இதோ உனக்கு முன்பாக கடந்து சென்று நீ வருகிறதற்கு முன்னமாகவே அவர் எல்லாவற்றையும் சரி செய்து ஆயத்தப்படுத்துகிறார். உனக்காக தன்னையே ஒப்பு கொடுத்து அவர் உனக்கு முன்பாக கடந்து சென்று ஆபத்துக்களை அவர் சுமந்து தீர்த்து உன்னை அதிலே சுகமாய் தங்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். இந்த மாதத்தில் அவர் உங்களை இப்படி நடத்தி அவர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமீன்.